நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த மோதலில் Turkey அதிபர் Erdogan பாகிஸ்தானுக்கு உதவினார். இதனையடுத்து Turkey அதிபர் எர்டோகனை Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நேரில் சந்தித்து நன்றி கூறியிருக்கிறார். அதன் பிறகு இரண்டு தலைவர்கள் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் Erdogan சொன்ன வார்த்தை இந்தியாவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. Kashmir இன் pahalgam இல் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி Pakistan ஆதரவு பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி ஆறு பேரை கொன்றனர். இதற்கு நம் நாடு பதிலடி கொடுத்தது. Opeartion Sindoor நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானை பந்தாடியது. பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இதனையடுத்து Pakistan நம்மை தாக்கத் தொடங்கியது. இரண்டு நாடுகள் இடையே சண்டை வெடித்தது. பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சிகளை நம் படை வீரர்கள் வெற்றிகரமாக முறியடித்தனர். Pakistan ஏவிய ஏவுகணைகள், ட்ரோன்கள் வானிலேயே இடைமறித்து அழிக்கப்பட்டது. அதோடு நம் நாட்டின் ஏவுகணைகள் பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை அழித்தது. நம் நாட்டின் பதிலடியை சமாளிக்க முடியாமல் Pakistan சரணடைந்தது. பேச்சுவார்த்தைக்கு வாங்கள் என போரை நிறுத்துங்கள் என கூறியது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு போர் நிறுத்தமும் அமலுக்கு வந்தது. இந்த மோதலில் பாகிஸ்தானுக்கு Turkey பெரிய அளவில் உதவினார்கள். Turkey நாட்டின் ட்ரோன்களைத்தான் நம்மை தாக்க Pakistan பயன்படுத்தியது. இந்த ட்ரோன்களை Turkey ஆபரேட்டர்கள் தான் பாகிஸ்தானிலிருந்து இயக்கியுள்ளனர். மேலும் Turkey நம் நாட்டின் தாக்குதலை கண்டித்ததோடு பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என அறிவித்தார்கள். இதனை Turkey அதிபர் தய்யூப் எர்டோகனே நேரடியாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து Turkey யை நம் நாட்டு வர்த்தகர்கள், சுற்றுலா செல்லும் மக்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். இது Turkey க்கு பொருளாதார ரீதியாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது. இந்த நிலையில்தான் Turkey யின் உதவிக்கு நன்றி சொல்ல Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் Turkey க்கு சென்றார். Turkey யின் இஸ்தான்புல்லில் அதிபர் எர்டோகனை சந்தித்து ஷெபாஸ் ஷெரீப் நன்றி தெரிவித்தார். மேலும் இரண்டு நாடுகள் இடையேயான உறவை பலப்படுத்துவது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனையில் Turkey அதிபர் Erdogan, அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகான் ஃபிடன், பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலேர், உளவுத்துறை தலைவர் இப்ராஹிம் காலின் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். அப்போது பாகிஸ்தானுக்கு என்றைக்குமே பக்கபலமாக இருப்போம் என்று அதிபர் Erdogan தெரிவித்துள்ளார். குறிப்பாக வர்த்தகம், பாதுகாப்புத்துறை, உளவு தகவல் பரிமாற்றம் உள்ளிட்டவற்றில் இன்னும் இரண்டு நாடுகளும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று Pakistan தரப்பில் கூறப்பட்டது. அதற்கு Turkey அதிபர் Erdogan மண்டையை அசைத்து ஓகே சொல்லியிருக்கிறார். இது நம் நாட்டுக்கு பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் Pakistan பயங்கரவாதிகளை வளர்த்து விடுகிறது. இதன் மூலம் Pakistan நம்மை சீண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் பாகிஸ்தானுடன் Turkey ராணுவ தளவாடங்கள் மட்டுமின்றி உளவு தகவல்களையும் கூட பகிர்ந்து கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் உளவு பிரிவு என்பது மிக ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் இராணுவத்தை போலவே உளவு பிரிவும் வீக்காகத்தான் இருக்கிறது. இந்த இரண்டு பிரிவுகளிலும் பாகிஸ்தானால் நம் நாட்டின் அருகே கூட வர முடிவதில்லை. இதனால் தான் உளவு தகவல்களை பரிமாறுவதில் Turkey யிடம் உதவி கேட்டு கையேந்தி இருக்கிறது.
இது நம் நாட்டுக்கு ஒரு தலைவலியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட Turkey Pakistan ஐ விட உளவு பிரிவில் நம் நாடு சக்தி வாய்ந்ததாகத்தான் இருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகள் இணைந்தாலும் கூட அவர்களின் சதி வேலைகளை நம் நாடு வெற்றிகரமாக முறியடிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
Subscribe to Oneindia and never miss an update.